நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
த்ரிஷா தானே கேட்டான் இருந்தாலும். வெங்கடாஜலம் எனக்கு த்ரிஷா தான் வேணும், ஒத்த காலம் ஐயோ எனக்கு த்ரிஷா தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே.
யோ, ஏன் இப்படி சீப்பா பண்ணிட்டு இருக்க?
நான் கூவத்தூர்ல இருந்தாலும் பார்க்க போனேன்.
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியலையப்பா. என்ன?
சங்குதான்.
யாருக்கு?
உங்களுக்கு.
என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன். தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
கூவத்தூர்ல த்ரிஷா தான் கேட்டான்.
கலந்து பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
அப்புறம் அந்த கருணாசுக்கு தெரியும்.
டேய் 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 டேய், மூஞ்சியும் மொகரையும்.
நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார் பாவம்.
நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
ஆம், த்ரிஷா எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ண. ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
நீ வந்து ஒரு புரோக்கர் வேலை பாக்குற.
யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
கை நீட்டி காசு வாங்கி என்னடா சொன்ன?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
அதுல பெரும் பருத்துக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
உனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து த்ரிஷா கேட்டார் பாவம், எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சாரு.
த்ரிஷா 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 த்ரிஷா, ஐயோ உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே.
ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம்.
என்ன என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற? இதுவும் ஒரு பசிதானப்பா.
அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, அத சத்தியமா நம்ப மனம் ஒத்துக்கல.
For my boy. ஆரம்பிக்கலாங்களா?
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அல்ல போனா பாட்டா போடுறா.